ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும். நாம் இங்கே எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்னு சாயப்பா கிட்ட தொடர்ந்து பிரார்த்திக்கிறோம். அதன்படி சாயப்பாவும் நம்மளை, நம்ம குடும்பத்தை காத்துக்கிட்டே இருக்காரு. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அனுபவங்களும் நம்ம வாழ்க்கையை முன்னோக்கி செல்வதற்கான விஷயங்களை தவிர வேறு எதுவுமே இல்லை. மற்றவர்களோட வாழ்க்கையை தாண்டி நம்ம வாழ்க்கை ஒரு படி என்னைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு நாம் அந்த மாதிரி ஒரு அசுர சக்தியை படைத்த மனிதர்கள். ஏன்னா நீங்கள் சாயப்பாவோட குழந்தைங்க. நீங்கள் செய்த தவறுக்கு நிச்சயமாக மன்னிப்பு உண்டு. அதே மாதிரி நீங்கள் செய்கிற நல்லவைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக அவார்டு உண்டு. அவார்டுனா பரிசு. வாழ்க்கையில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு வந்து சேரும். கடமையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், பலனை எதிர்பார்க்காம. கடமையை ஆர்வத்தோட செய்யணும், கவனம் வச்சு செய்யணும். எந்த வேலை செஞ்சாலும் அதில் முழு மனசோட செய்யணும். அதில் கொஞ்சம் கூட கவன சிதறல் இல்லாமல் இருக்கணும். எந்த வேலையை நம்ம செய்கிறோமோ அந்த வேலை தான் நமக்கு உயர்வை கொடுக்கும், ஒரு அந்தஸ்தை கொடுக்கும்.
இந்த நாள் முழுக்க நீங்கள் எந்தெந்த விஷயத்த செய்யறீங்களோ அதில் முழு கவனத்தை வைங்க. வேலை செய்யறது, கடமையை செய்யறது, இதெல்லாம் கடவுளுக்கு செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை மாதிரி. உங்களுக்கு புனிதம் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் புண்ணியம் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் கர்மாக்கள் இங்கே தான் கழியுது. எல்லாருக்கும் கர்மாவை கழிக்கணும், கர்மாவை தொலைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் பல பேருக்கு அது முடியல. ஆனால் உங்களுக்கு இது முடியுதுன்னா நீங்கள் சாயப்பாவோட நிழல்ல வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அவர் சொல்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாத்துறீங்க. மாயை பற்றியும் கர்மாவை பற்றியும் ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. உங்களுடைய நோக்கம் உயர்ந்த நோக்கமாக இருக்குது. மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுறதோ போட்டியிடுவதோ உங்களுக்கு இல்லை. இதெல்லாம் சாயப்பா கொடுத்த நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கையில உயர்வை தருது, வெற்றியை தருது. நீங்க பல விஷயத்த செய்து சாதிக்க போகக்கூடிய மனிதரா நீங்க நிச்சயமா உருவாக போறீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு திருவிழா. இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் இல்லை, தினமும் தீபாவளி தினமும் பொங்கல் தான். காலையில எந்திரிச்சதை உடனே நம்ம சாய்பாபாவை தேடுறோம். நைட்டு தூங்குற வரைக்கும் சாய்பாபாவோட தேடிக்கிட்டே இருக்கோம். நைட்டு தூங்கும் போதும் அவர்கிட்ட உத்தரவை வாங்கிட்டு தான் நம்ம தூங்குறோம். இதெல்லாம் அவர் மறக்கவே மாட்டார். என் குழந்தை இப்படிப்பட்ட சிக்கல்ல இருக்கும்போது கூட என் குழந்தை எவ்வளோ ஆசையா என் கூடவே இருக்குது, என்னோட கையை பிடிக்கிறது. எந்த பிரச்சனைகளை வந்தாலும் என் குழந்தை பயப்படலை. ஏன்னா அது என் குழந்தை, நீ என் குழந்தை. இதுக்கு முன்னாடி பிரச்சனை பார்த்து பயந்த, இப்போ உனக்கு ப்ராப்ளத்தை பார்த்து எந்த பயமும் இல்லை, ஏன்னா நீ என் குழந்தை அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதை நீங்க ஃபீல் பண்ணி பாருங்களேன். வாழ்க்கைய வாழ்வது, வாழ்க்கைய வெல்வது ரொம்ப ரொம்ப எளிதுங்க. அந்த மனப்பக்குவத்தை சாயப்பா நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த பாக்கியம் வேற யாருக்காவது கிடைச்சிருக்கு?
ஒரு சாதாரண விஷயம் நடந்தாவே மனிதர்கள் தாங்கல. ஆனா நமக்கோ அதை விட 10 மடங்கு விஷயங்கள் நமக்கு எதிராக நடந்திருந்தாலும் இல்லை நடந்துக்கிட்டு இருந்தாலும் நமக்கு ஒரு நம்பிக்கையும் நம்மளுடைய ஒரு பெரிய அளவுல வரப்போறோம் அப்படின்ற ஒரு ஆர்வமும் இருக்கு பாருங்க. அது மற்றவங்களுக்கு வராது, உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா நீங்க மட்டும்தான் சாயப்பாவோட சொந்தம். சாயப்பாவை கும்பிடுறவங்க அத்தனை பேருக்கும் சாயப்பா பாக்கியம் கொடுக்குறாருன்னு நினைக்காதீங்க. எல்லாரையும் வச்சுக்கிறாரு ஒரு மனசுல. ஆனா யார் யாரெல்லாம் நல்ல மனிதர்கள், நல்ல செயல்கள், நல்ல எண்ணத்துக்கு சொந்தக்காரர்களா இருக்காங்களோ அவரை அவர் தன்னுடைய மடியில உட்கார வச்சுக்கிறாரு. சொல்லுங்க, நீங்க அவர் மடியில உட்கார்ந்துருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா நாம அவரோட மடியில உட்கார்ந்துருக்கோம். மற்றவர்கள் உட்காரல, ஒரு ஓரமா நிக்கிறாங்க. சாயப்பா இன்னும் அவங்கள கூப்பிடல. சாயப்பா அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை புத்திமதிகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை செய்யாத, அதை செய்யாத, இதெல்லாம் உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாதது, ஆபத்தை நோக்கி போகாத அப்படின்னு. ஆனா மற்ற மனிதர்கள் அதை கேட்க விருப்பம் இல்லை. பாவம் செய்வதால் அவங்க சந்தோஷம் அடைகிறாங்க. அதனால அந்த பாவத்தை செய்கிறத நிறுத்தல. ஆனா நமக்கு பாவம் செஞ்ச எவ்வளோ சந்தோஷமா இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை காலால எட்டி உதைச்சிட்டீங்க நீங்க. அதனால பாவத்தை நீங்க செய்யல. ஒரு உண்மையான ஒரு புனிதமான மனிதரா நீங்க உருவாயிருக்கீங்க, உங்களுக்கே தெரியாம. இதை நான் சொல்லியே ஆகணும். காலையில கொடுக்குற ஆடியோ, மதியம் கொடுக்குற ஆடியோ, ஈவினிங் 6 மணிக்கு கொடுக்குற ஆடியோ மூணுமே வித்தியாசமானது. மதியம் கொடுக்குற ஆடியோவும் ஈவினிங் கொடுக்குற ஆடியோவும் ஏன் கொஞ்சம் ரொம்ப ஃபயர்டாக இருக்கு அப்படின்னா, நாம் எந்த அளவுக்கு நம்மளை செதுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் இன்னும் மேலே வருவோம். அதுக்கு தான் அந்த 12 மணி ஆடியோவும் ஈவினிங் 6 மணி ஆடியோவும். காலையில் கொடுக்குற இந்த ஆடியோ எதுக்கு நல்ல விஷயங்களை தொடர்ந்து பேசுகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்மளை செதுக்க இருக்கோம் இல்லையா, அதனுடைய பலன்களை பற்றி சொல்வதற்காக.
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஒரு சாய்ராம் வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணாங்க, காலையில் 5 மணி ஆடியோ ரொம்ப சூப்பராக மனசுக்கு நிறைவாக இருக்குது. ஆனால் இந்த 12 மணி ஆடியோவும் அண்டு ஈவினிங் 8 மணிக்கு பதிலாக 6 மணிக்கு கொடுக்குறீங்களே, அந்த ஆடியோவும் கொஞ்சம் அர்ச்சனைகள் நிறைய எங்கள் மேலே கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்போ 12 மணி ஆடியோவும் 6 மணி ஆடியோவும் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, அது செதுக்க வேண்டிய நேரத்தில் அந்த கல்லுக்கு அடி விடும்போது அந்த கல்லுக்கு வலி இருக்கும். அடுத்த நாள் காலையில் அந்த கல் ரொம்ப அழகான சிற்பமாக இருக்குது. அதை மேலும் மேலும் நம்ம செதுக்கிறோம். அப்போ மேலும் மேலும் அந்த கல்லை செதுக்குனா அந்த கல்லுக்கு ஒரு உயிர்த்தன்மையே வந்து நிற்கும்ல, அதுதான். அப்போ நாம் கடந்து போகக்கூடிய தூரம் இன்னும் அதிகம். அப்போ இது வரைக்கும் செஞ்சதுக்கு, இந்த நிமிஷம் வரைக்கும் செஞ்சதுக்கு உண்டான ரிவார்ட்ஸ் தான் இந்த அன்பே சாயில இந்த நிமிஷத்தில் கொடுக்கக்கூடிய ஆடியோ. அப்போ இந்த ஆடியோவை மேக்சிமம் 7க்குள்ளே நீங்கள் கேட்டிங்கன்னா, பார்த்தீங்கன்னா அந்த டே ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஒரு வைபு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம முன்னேற்ற பாதையில் நம்மளை தக்க வச்சுக்கணும். இன்றைக்கி ஒரு 30-40% சந்தோஷம் நிம்மதி கிடைச்சிருக்குது அப்படின்னா இது போதுமா அப்படின்னு பார்த்தா இது நிச்சயமாக பத்தாது. ஏன்னா நம்ம அடைய வேண்டிய இலக்கு 100 மதிப்பெண். ஜஸ்ட் பாஸ் அப்படின்றதுக்காக நம்ம அன்பே சாய்க்கில் வரல, அது வர வேண்டிய அவசியமும் இல்லை. 100க்கு 100 மதிப்பெண் எடுக்கணும். அப்போ என்ன செய்யணும்? தினமும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸையும் மைனஸையும் தெரிஞ்சுக்கணும். மைனஸை அத்தனையும் ப்ளஸ் ஆக்கிக்கணும். அப்போ நாம் இன்னமும் வேகத்தோட போகணும். ஏன்னா நல்ல வேகத்தோட போனாதான் 100% மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இந்த ஜென்மத்திலேயே நாம் சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும். ஏக்கத்தோட இருக்கக்கூடாது. நம்ம நினச்சதை நடந்துடுச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷம் உங்கள் அகத்தில் அந்த சந்தோஷத்தை நீங்கள் வைக்கணும். அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் முகத்தில் பளிச்சுன்னு இருக்கும். அன்பே சாய் குடும்பத்தில் இருந்து ஒரு கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி ஒரு சாய்ராம் நான் பார்த்தேன்.
ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்பாக போகும்போது அவங்க அதுக்கு முன்னாடி ஃபோனில் பேசும்போது ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அவங்க ஊருக்கு ஒரு பிஸ்னஸ் விஷயமா போகும்போது கண்டிப்பாக உங்களை பார்க்கணும் அப்படின்னாங்க. பட் லாஸ்ட் மினிட்ல நான் வந்து மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க 2-3 கால் பண்ணாங்க, நான் வந்து பார்க்கல. தென் ஃபைனலி பார்க்கும்போது நான் அப்போ தான் ரயில்வே ஸ்டேஷன் சென்ட்ரல் போயிட்டு இருக்கேன். நான் இது மாதிரி போகிறேன் அப்படின்னு சொன்னேன். இதோ உடனே வந்துடுறேன், உங்களுக்கு ட்ரெயின் எவ்வளோ நேரம் அப்படின்னு. எப்படி ஒரு 1/2 an hour, நான் இங்கே பக்கத்தில் தான் இருக்கேன், நான் நியர்பை சென்ட்ரல், நான் உங்களை ரீச் பண்ணிடுறேன் அப்படின்னாங்க. நான் இத்தனைக்கும் சொன்னேன், ட்ரெயின் மூவ் ஆகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. இல்லை இல்லை பரவாயில்ல, நான் கண்டிப்பாக மீட் பண்ணணும் அப்படின்னு. எனக்கு ஃபோனில் வாட்ஸ்அப் காலில் பேசும்போது அவங்க தானா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய சந்தேகமே வந்துருச்சு. அவங்க சொல்கிறாங்க, இப்போ எனக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி ஒரு ஹாப்பி சாய்பா எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவரோட முகத்தை பார்க்குற அந்த முகத்தில் அப்படிப்பட்ட ஒரு தேஜஸ். இப்போ கூட அவரோட கண்ணை என்னால் உணர முடியுது. அந்த கண்ணை பேசும் அந்த தேஜஸ் அது எப்படி கிடைச்சது? அகத்துல சாயப்பா இருக்கிறதால, அகம் சுத்தமானதால முகம் சுத்தமாச்சு. நம்ம முகத்துக்கு போடுற மேக்கப்பை விட, அதுக்கு பண்ணக்கூடிய செலவை விட நேரத்தை கொஞ்சம் செலவு பண்ணி அகத்தை சுத்தமாக்குனா முகம் பளிச்சுன்னு இருக்கும். அப்போ அந்த வழியை நோக்கி தான் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் செல்கிறோம். நம்ம அகம் சுத்தமாக்கிக்கிட்டே இருக்கு, அதனால முகமும் சுத்தமாகிக்கிட்டே இருக்குது. ஸோ நமக்கு பொறுமை இருக்கு, நம்பிக்கை இருக்கு. எந்த ஒரு விஷயத்த நாம் பேசினாலும் அதை அமைதியான முறையில் பொறுமையாக இருந்து அதை நீங்கள் கேட்குறீங்களே, என்னன்னு சொல்கிறது. அன்பே சாயில கொடுக்கக்கூடிய ஆடியோஸ் எல்லாம் 30 நிமிஷம் 40 நிமிஷம். அதை வந்து ஃபஸ்ட்டில் இருந்து எண்டு வரைக்கும் கேட்குறீங்க அப்படின்னா, நம்ம யூடியூப்பில் இந்த அனலிட்டிக் டீமில் வந்து ஒன்று கொடுப்பாங்க, ஆவரேஜ் வியூ டியூரேஷன். அதாவது ஒட்டுமொத்தமாக இந்த அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க எவ்வளோ வந்து ஆவரேஜாக பார்த்துருக்காங்க, 30 நிமிஷம்னா எவ்வளோ பார்த்துருக்காங்கன்னா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 நிமிஷம், அதாவது 30 நிமிஷம் ஆடியோவுக்கு. அப்போ என்ன ஆகுது, எல்லாரும் கிட்டத்தட்ட அந்த எண்டு வரைக்கும் கேட்குறீங்க. ஏன் கேட்குறீங்க?
சம்திங் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு இருக்கு, ஏதோ ஒரு மைனஸ் இருக்கு. அந்த மைனஸை இந்த ஆடியோஸில் கேட்டு நடந்து அதை ப்ளஸ் ஆக்கிக்க முயற்சி செய்கிறேன். இதனால தான் இந்த ஆவரேஜ் வெயிட் டியூரேஷன் வந்து 30 நிமிஷம் ஆடியோவாக இருந்துச்சுன்னா 25 நிமிஷம் வரைக்கும், 20ல இருந்து 25 நிமிஷம். அதே 40 நிமிஷமாக இருந்துச்சுன்னா 30லேருந்து 35 நிமிஷம் வரைக்கும் அந்த வீடியோ டியூரேஷன் அதில் காட்டுது. அப்போது யோசிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு பொறுமை உங்களுக்கு இருக்குது. பொறுமையாக இருக்கிறவங்க அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை விஷயத்தையும் கேட்குறாங்க. கேட்கறது மட்டும் இல்லை, ரொம்ப அழகாக அவங்க வாழ்க்கையில் அந்த விஷயத்தை பயன்படுத்துகிறாங்க. அதனால அவங்க மனசுல ஒரு ஆழ்ந்த அமைதி, ஒரு ஆழ்ந்த சந்தோஷம், ஆழ்ந்த நிம்மதி அத்தனையும் அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கு உண்டான விஷயங்கள், அதற்கு உண்டான நல்ல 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 விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இனி நடக்கும். இதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. கடவுளோட அருளையும் கடவுள் கொடுத்த வரத்தையும் இதுவரைக்கும் யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியல. ஏன்னா அவ்வளோ பெரிய பவர் அவருடைய வரமும் அவருடைய பிளஸ்ஸிங்கும். அப்போ இது எல்லாம் நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குதுன்னா இதுக்கு யார் காரணம்? இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சாயப்பா மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, அதை தாண்டி அவர் மேல வச்சிருக்கக்கூடிய அன்பு, மரியாதை, பக்தி எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல பொறுமைசாலியா நாம இங்க இருக்கோம். பொறுமையா இருக்கிறவங்க தான் அமைதியா இருக்க முடியும். பொறுமை இல்லாதவங்க அமைதிக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாம இருப்பாங்க. ஸோ எல்லாரையும் கிட்டத்தட்ட பொறுமைசாலியா மாத்தினது யாருன்னா சாயப்பா. ஏன் உங்களை பொறுமைசாலியா மாத்தினாருன்னா, எல்லாமே நான் இருக்க, நீ பொறுமையா இருந்தாதான் உன் வாழ்க்கையில நான் நல்ல இடத்த உனக்கு காட்டுவேன் அப்படின்னு அவர் கொடுத்த வாக்குறுதியை நாம் நம்பினதால, அப்போ அவர் சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்தையும் நாம சந்தேகம் இல்லாமல் ஏத்துக்கும் போது அவருக்கு நம்ம மேல மிகுந்த அன்பு வருது. அவர் வாரி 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 கொடுக்கணும்னு அவ்வளோ தெளிவா இருக்காரு.
அதற்கு உண்டான விஷயங்கள் தான் இங்கே தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை நிச்சயமா நடத்த போகுது. இதுல மாற்றமே இல்லை. நம்ம அன்பே சாயில் ஆடியோ கொடுக்குறோம். சாய் குரல்ல விஷ்ணு சாய்ராம் ஆடியோ கொடுக்குறாங்க. சாய் குடியில் ஜென்சிகா சாய்ராம் அவங்க ஸ்ரீலங்கா அங்கேருந்து ஆடியோ கொடுக்குறாங்க. இன்னும் யாராவது ஆடியோ கொடுக்கணும் சாய்பா பற்றி அப்படின்னா நிச்சயமாக டெலிகிராம் இருக்குது, அதில் ஆடியோ கொடுங்க. நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து அன்பே சாய் குடும்பத்துக்கு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாய்ஸ்லேயும் அது பப்ளிஷ் ஆகும். இல்லையா வாட்ஸ்அப்பில் கூட கொடுங்க. ஸோ குரலை பற்றி கவலைப்பட வேண்டாம். அழகான குரல், அற்புதமான குரல் தான் இங்கெல்லாம் இல்லை, சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான். அப்படி பார்த்தா என் குரல் என்ன ஓஹோனா இருக்கு, என்னமோ இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுது, சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் முக்கியம். அதனால் ஒரு சாய்ராம் கேட்டாங்க, அதுக்கு தான் அதை சொல்கிறேன். ஆனால் நான் வந்து ஆடியோ கொடுக்கலாமா, என்னோடய ஆடியோஸ்லாம் போடுவீங்களா அப்படின்னு. நிச்சயமாக 100%. ஏன்னா இன்னொரு சேனல் இருக்குது, சாய்ராம் சேனல், அதுலேயும் உங்கள் குரல் கண்டிப்பாக ஒலிக்கணும் அப்படின்னு சாயப்பா விருப்பப்பட்டாருன்னா கண்டிப்பாக உங்கள் மனசில் ஒரு விஷயத்தை அவர் ஏற்படுத்துவார். ஓகேனா நீங்கள் பாட்டுக்கோ ஆடியோ கொடுங்க. ஆனால் அதை நான் ஃபுல்லாக கேட்டுட்டு தான் நான் அதை பப்ளிஷ் பண்ணுவேன். அதையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அன்பே சாய்க்கு எதிரான விஷயங்கள் எல்லாம் பேசிடக்கூடாதுல்ல. விரதம் இருக்கிறது, ஓம் சாய்ராம் எழுதுறது, இதெல்லாம் எதிரான கொள்கைகள், அதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ தொடர்ந்து நாம் சாயப்பாவுடைய பாதத்தில் நம்ம வாழ்க்கையை சிறப்பாக்குவோம். பல வெற்றிகளை நாம் பெறுவோம். நல்ல நல்ல மனிதர்களுடைய தோழமையை நமக்கு சாயப்பா ஏற்படுத்தி தருவார். நம்ம சாட்சியா இந்த அன்பே சாய் குடும்பத்தில் நாம் இருக்கணும்னு ஆசைப்படுவோம். சாயப்பா கிட்ட நல்ல வேண்டுதல்களை வைப்போம். பிரார்த்தனைகள் எது உங்களுக்கு வைத்தாலும் அது நிச்சயமா நிறைவேறும்ன்ற நம்பிக்கையோட உங்க வாழ்க்கை பயணத்தை இப்போ இந்த நிமிஷம் நீங்க ஆரம்பிங்க. அவர் மேல பாரத்தை போட்டு நீங்க வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. எல்லா விஷயங்களும் எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே செலிப்ரேட் பண்றீங்களோ, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றீங்களோ, இன்னும் நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நடக்குதோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் அன்பே
சாயிராம்,
பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.